பிரதர்
30 லிட்டர் கூட கறவை வந்தாலும் நடத்தி கொடுத்தா 25லேருந்து 27 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
எவ்வளோ பெரிய மட்டினே மாட்டில்
நல்ல மடி.
கறவை நல்ல கறவை வரும். மடியும்
ஃபேட்லாம் எப்படி இருக்குங்க?
மாமா அத்தை இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இங்கே போனால் இந்த ஃபார்மில் போனீங்களா நல்லா தரமாக கொடுப்பாங்க, நல்லா நீட்டாக இருக்கும் மாடு, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது.
ம் ஆ ம் ம் வணக்கம் பிரதர்.
நான்.
அண்ணா வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் தான் நம்ம பண்ணைக்கு நடந்து பஸ் ஸ்டாண்டு நடந்து வரலாம், இல்லை ஃபோன் பண்ணால் பைக்கில் போய் கூப்பிட்டு வந்துடலாம்ண்ணா. நம்மள்ட்ட எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 25 மாட்டில் 30 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். ஜெர்சியில் இருக்கணும், ஹெச்எஃப்ல இருக்கும். ஜெர்சி கிராஸ் ஹெச்எஃப் கிராஸில் எப்பயுமே மாடு நம்மள்ட்ட இருக்கணும். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32 மாடு வந்துச்சுன்னா ஒரு 7 மாடு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 25 மாடு இருக்கணும். ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்னா நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே வெயிட் மாடு, குவாலிட்டியான மாடு தான் இருக்கும். ஸ்டார்டிங் விலை 80,000லேருந்து 1.20 1.30 வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரணும். அது கம்மி விலையில மாடு வராது. கறவை பார்த்தீங்கன்னா 15லேருந்து ஒரு 30 லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரணும். எல்லாமே தரமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, மூணாம் நீத்து மாடு இருக்கும், தலையீத்து மாடு இருக்கணும். எதில் வேணாலும் நம்ம மாடு எடுத்துக்கலாம். செவலையில் வேணாலும் எடுத்துக்கலாம், கருப்பலையில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மாடு எப்பயுமே நம்மள்ட்ட இருக்கும். பயப்படுத்தாலும் எப்போனாலும் ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட வரலாம்ண்ணா.
Okay brother. Okay,
ரொம்ப ரொம்ப ரேரான கலர் மாட்டை பாருங்க, எப்படி குட்டி யானை மாதிரி தான் நிற்கும்.
பயங்கரமா இருக்குண்ணா மாடு.
நல்ல கிளி கொம்பு, நெத்தியில் அழகான வேலை, நல்ல பை செட்னா. கரை மடி ஜம்முன்னு இருக்குன்னு 10 நாள் அவங்க கண்ணு போகிறது.
மடிய பாருங்க.
கரை வந்து ஒரு 27 லிட்டர் கரை கொடி மண்ணா.
Okay okay brother.
30 லிட்டர் கூட கரை வந்தாலும் நடத்தி கொடுத்தா 25லேருந்து 27 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
எவ்வளோ பெரிய மட்டினே?
நல்ல மடி பை, நல்ல மடி பை, நல்ல காம்புர்சா, தரமான மாடுலாம்.
ம்
அடி ஒரு நரம்பு தர பாருங்க எப்படி இருக்கும், பைப் மாதிரி இருக்கும் நரம்பு தர.
Okay okay brother.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பண்ணிக்கலாம் தாங்க. ஜெர்சி மாடு, பிரீட் ஜெர்சி, அதெல்லாம் ஜெர்சி.
ஜெர்சி பிரீட் என்ன பிரதர்?
நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, நெய் கட்டு மாடு, தரமான மாடு.
நெய் கிட்டான மாடுண்ணே.
ஏன்னா 10 கன்று வச்சிடலாம்.
காம்லாம் எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்புத,
ஜம்முன்னு இருக்கு. நீ நம்ம கொடுக்குற போனால் 6 மாதம் மாடு சம்பாதிச்சு கொடுத்துரும், பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்லண்ணே.
நல்லா கறக்கும், கறவை நல்ல கறவை வர தரமான மாடுனா. ஜெர்சியில் டைப் குணத்தெல்லாம் குழந்த மாதிரி தான் இருக்கணும்.
குணம்லாம் எல்லாமே ஜம்முன்னு இருக்குண்ணே.
டைப்பான மாடுனா அது.
மடி ரெட்டை வரி மடி என்ன பிரதர்?
ரெட்டை வரைக்கும் இன்னும் பை ஃபுல்லாக வைக்கும்.
இன்னும் பை வைக்குமோ?
இன்னும் பை தொங்காது, சதர்கிட்ட பையா விரியும் பைய.
ஓ ஓகே ஓகே பிரதர்.
தரமாக பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, நல்லா Biscuit colour மாடு அந்த மாடு.
Okay brother. சந்தன புள்ளன்னு சொல்லுவாங்கண்ணா.
சந்தன பல்ல சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நல்ல கிளி கொம்பு, அருமையான மாடு. வயசு 6 பல்லு தான் அந்த மாடு.
ஓகே ஓகே. ம்
கறவை ஒரு 25லேருந்து ஒரு 27 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். என்ன கண்ணு பார்த்தா ஒரு 20 நாள் டைம் ஆகும்.
மட்டி எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே?
நல்லா ஹெவி சைஸான மாடு. இன்னும் மடி இது மாதிரி 15 நாள் கழிச்சு பார்த்தா மடி தோரணே தெரியும்.
ஓகே.
நல்லா காம்பு 4க்கு மேலே ஊசி காம்பு, பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம்
காம்பு வரிசையில் எப்படி இருக்கு பாருங்க. மாடு நல்லா தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
சரியான பெரிய சைஸான மாடுண்ணே.
ஹெவி சைஸ் மாடுனா ஜெர்சி கிராஸ் டைப்ல நல்லா ஹெவி சைஸ் மாடு. இதெல்லாம் வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே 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 பிரதர்.
ஓகேண்ணா.
நல்ல ஒரு தோரணையான மாடு, நல்ல நரமோட்டங்கள் எல்லாமே பட்டை கலப்பு தானே?
நல்லா நரம்பு போட்டால் ஹெவி சைஸ் மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother. Okay.
நல்லா காம்பு இட வேலை, தோரணையான மாடு, பிஸ்கட் கலர் மாடு, கலர் பேட்ச்.
கிட்டத்தட்ட இங்கே எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குங்க.
3 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆ
சரி, இன்னைக்கு வந்தீங்க, மொத்தம் எத்தனை மாடு இருந்துச்சுங்கய்யா?
இப்போ 25 மாடு இருந்ததுங்க, ஒன்று வாங்கியாச்சுங்க.
ஒன்று வாங்கியிருக்கீங்க. அந்த மாடை பற்றி சொல்லுங்கய்யா.
ஆ மாடு செவலை நிறங்க.
செவ்வளோ நேரம்.
கண்ணு காலை கண்டுங்க.
ஓ, கண்ணு காலங்கண்ணு. மாடு குணம் பார்த்தீங்களா?
ஒன்றும் நல்லா இருக்குங்க.
ஓ, அருமையான குணம். சுழி சுழி பார்த்தீங்களா ஐயா?
பாலை பீச்சு சொல்லி பார்த்தோங்க, நல்லா இருக்கு.
சுழி பார்த்தீங்க. ஓ, நல்லா இருக்கு. தூரிலாம் எப்படி இருக்குங்கய்யா?
எல்லாம்
தூரி எப்படி இருக்கு?
எல்லாம் அருமையாக இருக்குது.
அருமையா இருக்கு. சரி, இத்தனை மாடுல இந்த மாடு செலெக்ஷன் பண்ணி வாங்க காரணம் என்னங்க? அதை பத்தி சொல்லுங்கய்யா.
எனக்கு பாட்டதைப்பா, எனக்கு இது பட்டுது வாங்கினேன்.
ஓ, இல்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படி இந்த மாட்டுல?
சரி, கறவை நல்ல கறவை வரும்.
ஃபேட்
அடுத்த இப்போ நம்ம பார்க்கும்போது ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா நல்ல குவாலிட்டியான ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு.
குவாலிட்டியான மாடு என்ன? ஓகே.
பல்லு வந்து 6 பல்லாம்.
ம்.
ரெண்டாம் நீத்து மடி பாயிண்ட் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி நல்ல
இன்னும் 20 நாள் டைம், 10 நாள்லேருந்து 15 நாள் ஆகணும். நல்லா ஃபுல்லாக போய் நல்லா ஃபுல்லாக வைக்க நல்லா கருங்காம்பு, நல்ல காம்பு இடவழகுதான்.
இப்படி மட்டி ஜம்முன்னு வைக்கணும். ம்.
கரை வந்து 20 லிட்டருக்கு பயப்படுத்தாது.
Okay okay
நல்ல குணமான எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம்.
okay brother.
நல்ல டைப்பான மாடு, நல்ல கிராஸ் டைப்ல அருமையான மாடு. HF cross mix ஆன மாடு இது.
Okay okay brother.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
இது
வயசு 6 பல்லாம் 10 கண்ணு பயப்படாத வச்சிடலாம். அந்த மாடலாம் வச்சிடலாம்.
பயப்படாம வச்சுக்கலாம். நல்லா தோரணையான மாடு என்ன பிரதர்?
நல்லா தோரண மாதிரிலாம் கண்ணு போகிறது 10 நாள் இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மடி நல்லா பவராக இருக்கும், மாடு நல்லா பவராக இருக்கும்.
பவராக வரும் அப்படிதானே?
ஆமாம். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. அந்த மாடு நல்லா கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு சுருண்டுட்டு இருக்கும்.
ஓகே பிரதர். ம்.
ரெண்டாவது நீத்து மாடு. மடி பயன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்கன்னு. அந்த மாடு ஒரு 20 நாள் டைம் ஆகணும்.
இன்னும் 20 நாள் ஆகணும் பிரதர்.
20 நாளும் கரை வந்து ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம். பியூர் ரத்த செவலை, பிஸ்கெட் கலர் மாடும்பாங்க.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா மடி காம்பு காம்பு ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு பண்ணாது.
நல்லா ரோஸ் மட்டினே. ஓகே ஓகே பிரதர்.
நல்லா முக லட்சணத்தை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்லா நெய் கட்டு மாடு, முழு முழுந்தா ஒரு எலும்பு கூட தெரியாது மாட்டில்.
சின்ன மூஞ்சி அப்படிதானே?
சின்ன மூஞ்சி, அழகான மூஞ்சி. நல்லா ஜெர்சியில் ப்ரீடு மாடு, டைப்பான மாடு.
ஓகே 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 பிரதர்.
கிளி கொம்பு நல்லா இந்த மாதிரி கலர் கட்டி ரொம்ப ரொம்ப ரேர். பிஸ்கெட் கலர் கட்டி ரேர். சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
மடி பயன் பாருங்க, நல்லா சதர சதரம் பை இருக்கு அந்த மாடு.
மட்டி காட்டுங்க, எப்படி இருக்கும் பாப்போம். ஜம்முன்னு மட்டிண்ணே.
நல்லா பை ஃபுல்லாக வைக்கணும்.
இன்னும் வைக்கணும் பிரதர்.
இன்னும் 15 நாள் 50 நாள் மடி ஃபுல்லாக வைக்கும் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு.
குணம்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல கவனமான ரெண்டு பக்கம் கூட கொஞ்சம் மாடை பால் பீசிக்கலாம். நல்ல காம்பு நல்ல குணமும் மடி பை நல்லா ரெட்டை வரி மடி.
ஒன்றுமே செய்யாது அப்படிதானே?
ஒன்றுமே சரி, குழந்த மாதிரி தான் அந்த மாடு. ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு உதைக்க தெரியாது.
ஓ அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அண்ணா தங்கள் பேருண்ணா?
ரோசர்.
அண்ணா நம்ம ஊருண்ணா?
நான் சொந்த ஊர் கோயம்புத்தூர் காளப்பட்டி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேலத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம்.
சரிங்கண்ணே. சரி ஓகே. நீங்கள் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணா?
நான் வந்து இப்போ ஒரு 4-5 மாடு வாங்கியிருக்கிறேன். நம்ம சொந்தக்காரவங்க வந்து இங்கே நிறைய இவங்க அப்பாங்கள்ட்ட முன்னிலிருந்து ஒரு 10 வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ, 10 வருஷம் வாங்கிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம். இவங்க அப்பா எல்லாத்தையும் எனக்கு தெரியும்.
ஓகே ஓகேண்ணே. ம்
வாங்கியிருக்கேன்னு நம்ம சொந்த மாமா அத்தா இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இங்கே போனால் இந்த ஃபார்மில் போனீங்களா நல்லா தரமாக கொடுப்பாங்க, நல்லா நீட்டாக இருக்கும் மாடு, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது.
ஆ. ம் ம்
நான் ஒரு ஃபார்மில் இருந்தால் அந்த மாடு விற்கிறவங்க அவங்க சொல்கிற மாதிரி நம்ம தீனி கீனி கொடுத்தா பால் அதே அளவு வரும், நம்ம சர்வீத்துக்கு போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்.
அதே மாதிரி நம்ம பண்ணால் இந்த மாடு வந்து நம்ம ஆரோக்கியமாக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஓ, எல்லா விதமாக நல்லா இருக்கா? ஜெர்சிமா நல்லா இருக்கா? அச்சம்மா நல்லா இருக்கா? எது நல்லா இருக்குங்கண்ணே?
இதில் ரெண்டுமே நல்லா தான் கொடுப்போம்.
நம்ம பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி நல்லா ஒயிட் கலரில் இருக்கணும். ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, நல்ல அழகு மாடு.
நல்லா அழகுள்ள மாடுண்ணே.
இங்கே பாருங்க, செவலை கருப்பு வெள்ளை 3 கலர் கலந்த மாடு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டிருக்கு, கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு இந்த மாடு.
Okay okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு பயப்படுத்தாத நல்ல ஹெவி சைஸான மாடு.
ஓகே
நல்லா உடசல் மாடு, நல்லா கறக்கு பிடிக்க அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு தீவனமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ஓகே.
நல்லா மடி பயன் பாருங்க, நல்லா ரோஸ் காம்பு, நல்லா நல்லா வெள்ளை மடி, தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். நல்லா அருமையான மாடுண்ணே.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு அதெல்லாம்.
ஹச்சப்னா வெயிலில் இழப்பு இருக்காதுண்ணே.
இது ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது செவல மாடுனா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு நேற்று தானே போட்டிருக்கு.
ஓகே.
நல்லா நைஸ் தோல் மாடு.
ம்.
கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் எதிர்பார்க்கலாம். நல்லா மடி பயன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே பிரதர். மட்டி எப்படி இருக்குண்ணே? மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா ரெட்டை வரி மாடு, நல்லா கறக்கூடிய மாடு. இந்த மாடு ஃபேட்டஸ்லாம் அருமையாக இருக்கும்.
ஓகே.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி நாளைக்கு விற்க தேவையில்ல, எந்த பயப்பட தேவையில்ல.
ம். குணம் எப்படி பிரதர் இருக்கு?
குணத்தில் குழந்த மாதிரி தானே, கண்ணு காலை கண்ணு போட்டு குணத்தில் அங்கே பாருங்க, நல்லா குணமணும், நல்லா சாதாரண நல்ல மடி.
சாதுவான மாடு தானே?
அப்புறம் அடுத்தா பார்க்குற மாடு வந்து செம்புத்தும் கருப்பு லைட்டாக செவலை கலந்தது, மீதெல்லாம் ஆல் பிளாக்னது. நல்ல வெயிட்டான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கறக்கூடிய மாடுனா. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
இன்னும் இந்த மாதிரி டைம் வந்து ஒரு 20 நாள்லேருந்து ஒரு 25 நாள் டைம் ஆகணும், இன்னும் டைம் ஆகும்.
ஓகே.
நல்லா ஃபுல்லாகி நாளுக்கு நல்லா கருங்காம்பு, நல்லா வெயிட் மாடு, ரெட்டை வரி மாடு.
ம்.
இன்னும் 15 நாள் 15 நாள் கழிச்சு பார்க்கும்போது தான் மடி நல்லா ஃபுல்லாக வைக்கும்.
பயங்கரமாக இருக்குண்ணே.
தரமான மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா கொம்பு அமைப்பில் அருமையான அமைப்பு, நல்லா அழகுல மாடு, தரமான மாடுனா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே பிரதர்.
வெயிலும் மழை பண்ணிக்கலாம் தாங்கக்கூடிய மாடு, ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கும்.
காட்டு மச்சல் நல்லா இருக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாடு இருந்தது. இப்போ நம்ம அடுத்த நம்ம பாருங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலர் இந்த மாடு. செவலை வெள்ளை, நல்ல செவலையும் வெள்ளையும் நல்லா ஈக்குவலாக இருக்கும். நல்ல வெயிட்டு, ஹெவி சைஸ் மாடு.
Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கறக்கூடிய மாடுனா. கண்ணு ரெண்டு ஒரு நாள்ல கண்ணு போட்டுரும். நல்ல பைசு, நல்ல காம்புருசை, வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, நல்லா கிளி கொம்பு, ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு.
Okay okay brother. ம்.
இது கிராஸ் டைப்பான மாடு, நல்ல மடி பாயிண்ட், அருமையான சுழி சுத்தமான மாடு.
கிராஸ் டைப்பான மாடு அப்படி தானே? Okay okay brother.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் அந்த மாடு. இன்னைக்கு நாளைக்கு விற்க தேவையில்ல. வயசு 6 பல்லு, தோரண ஹெவி சைஸ் மாடுண்ணா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல தோரணையான மாடுண்ணே. Okay brother. Okay brother. தீவன தனிக்கெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படி தானே?
தீவனத்தெல்லாம் போட முடியாது அந்த மாட்டில், எதை போட நல்லா சாப்பிட அருமையாக இருக்கும்.
ம். ரேரான கலர் அண்ணே.
கலர் பேட்ச் அந்த கருப்பில் விட ஈஸியாக வாங்கிக்கலாம்ண்ணா.
ம்.
இந்த மாதிரி செவல் வலையில கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேரான ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு இது.
அக்கா வணக்கங்க. உங்க பேருங்க?
வணக்கம். கூத்தாய். நாங்கள் மரப்பங்காடு கல்பகனூர்லேருந்து வரோம், கொத்தாம்பட்டிக்குள்ளார.
சரி, வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் வீட்டில் 10 மாடு இருக்குது.
10 மாடு வச்சிருக்கீங்க. சரி, நீங்க அருள் டைரி ஃபார்ம் வந்திருக்கீங்க. நீங்க எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இன்னும் ரெண்டு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம்.
சரிங்க. எத்தனை மாடுங்க இருந்துச்சுங்கக்கா?
முன்ன அன்னைக்கு வந்தோம், கம்மியாக தான் இருந்தது. ஒரு மாடு பிடிச்சிட்டு போனோம்.
சரிங்கக்கா.
அப்புறம் இன்னைக்கு மாடு எல்லாம் இன்னைக்கு 30 மாட்டுக்கு மேலே இருக்கு.
ஆ சரிங்கக்கா.
அதனால இன்னைக்கு 2 மாடு பிடிச்சிருக்கு, நாங்கள் வாங்கிட்டோம்.
ஓ, 2 மாடு வாங்க நினைச்சேன், 2 மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
மன திருப்தியா வாங்கிட்டீங்க.
அடுத்த இப்போ நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பூத்து மாடுண்ணா அந்த மாடு. நல்லா கிளி கொம்பு. இந்த மாடு பார்த்தா மூணாம் நீத்து மாடு. நல்லா கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, இது மாதிரி கொம்பு வளராது இந்த மாடு. நல்லா மக்களாச்சுன்னு எப்படி சாப்பிடுது பாருங்க. எதை போட்டால் நல்லா கோலத்தை போட நல்லா சாப்பிடக்கூடிய மாடு. கறவை வந்து இந்த ரெண்டாம் நீத்துல கறவை 20 லிட்டர் கறந்த மாடுனா. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, ஃபுல்லாக போய் வைக்கும்.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு ஃபுல்லாக போய்க்கண்ணே.
நல்லா தீர்ந்தா இந்த போய் 22 23 கறக்கூடிய மாடு. இது நல்லா வெயிட் மாடு, ஹெவி சைஸான மாடு. நரம்பு தரலாம், அடி வரலாம் ஜம்முன்னு இருக்கும்.
Okay brother. Okay brother.
வெயில் மழை படி நல்லா தாங்காம ஜெர்சி மாடு இது.
ஜெர்சி டைப்பான மாடு.
ஜெர்சி மாடு, அச்சா கூட ஜெர்சி மாடு.
மட்டி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே?
நல்லா அடி வயிற்றுல போய்ட்டு அரை வரைக்கும் மாடு. இன்னும் 15 நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஃபுல்லாக போய் விற்கும். 15 நாள் ஃபுல்லாக மடி வைக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
தரமான மாடு.
ஃபேட்லாம் பிரச்சனை கிடையாது அப்படிதான்?
ஃபேட்டஸ்னா பயப்படாத. செவலை செம்புது டபுள் கலர் அதனால ஃபேட்டஸ்னா பயப்படுது.
குணம் எப்படி பிரதர் இருக்கும்?
குணத்தில் குழந்த மாதிரி தானே. அங்கே பாருங்க, குணமனத்தில் அருமையாக இருக்கும். நல்லா கருங்காம்பு, நாலு காம்பு, ரொம்ப சாதுவான மண்ணாலாம்.
சாதுவாக தான் இருக்கு அப்படிதானே?
ஜெர்சி நாட்டு கிராஸு மிக்ஸ் ஆன மண்ணா அந்த மாடு.
Okay brother.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்க. ஃபேட்டஸ் நம்ம மாதிரி அருமையாக இருக்கணும்.
Okay okay.
நல்ல வெயிட் மாடு. இன்னைக்கான கொஞ்சம் பயந்துட்டு இருக்குது.
ம்.
நல்ல குணம் போனால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் எதிர்பார்க்கலாம் அந்த மாட்டில்.
Okay okay brother.
ரெண்டாம் நீத்து மாடு.
ம்.
நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக வரும். 10 நாள் ஆகும்.
நல்லா ரோஸ் காம்புண்ணா பிரதர்.
ரோஸ் காம்பு இன்னைக்கு கொஞ்சம் பயந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. நல்லா குணத்தில் நல்லா குணம், யாரும் பால் பேசிக்கலாம்.
ம்.
மடியில் நரம்பு எப்படி இருக்கு பாருங்க. அப்படி ரோஸ் காம்பு மடி சைடு நரம்பு எப்படி நல்லா நரம்பு அடி வயிறு ஃபுல்லாக நரம்பாக தான் இருக்கும் இந்த மாட்டில்.
பட்டைய கலப்பு தானே?
இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே ஓகே ப்ரோ. ம் ம்.
15லேருந்து ஒரு 17 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்லாம்.
Okay okay brother.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி நல்லா தாங்க. நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனதுனால ஜெர்சியோட நல்லா தாங்கும், வெயிலுக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு இது.
ம். நல்லா தாங்கும். அதே மாதிரி ஃபேட்டு பயப்படணும்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கணும் பிரதர்.
ஃபேட்டஸ் நம்ம நல்லா எடுத்துவிடும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த மாடு தாங்கணும். அடுத்த இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஜெர்சி மாடுங்கண்ணா. நல்ல கிளி கொம்பு, நல்ல கொம்பு டைப்பான கொம்பு, நல்ல வெயிட், ஹெவி சைஸ், பியூர் ரத்த சேவலனா. இந்த மாடு கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் ஆகும்.
ஓகே பிரதர். ம்.
இதுவும் தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு. இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ரெட்டை வரி மாடு நல்லா தீவனத்தை 27 லிட்டர் கறவை வரணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
டபுள் சைடு நரம்பு கூடி இருக்குது. நல்லா கிளி கொம்பு, மக லட்சணம் பாருங்க, அருமையான லட்சணம்.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாம் நீத்து மாடு, கிளி கொம்புனா ரெண்டாம் நீத்து மாடு.
நல்ல கிளி கொம்புல அமைஞ்சிருக்குண்ணே. ம்.
27 நெய்க்கட்டு மண்ணா அது.
நெய்க்கட்டான மாடோ?
நம்மளுக்கு இருக்க மாடு எல்லாமே நெய்க்கட்டான மாடு தான் இருக்கும். எல்லாம் முதுகு பாருங்க, ஒரு மலை மாதிரி நல்லா வெயிட் மாடு.
ஆ ஓகே. வெயிட்டான மாடு.
இன்னும் கண்ணு போகிறது 20 நாள் டைம் இருக்குதுண்ணா. இது ஃபேட்டஸ்னாலும் பயப்பட தேவையில்லை.
ஃபேட் எப்படி பிரதர் இருக்கும்?
20 நாள் ஆகும் மடி ஃபுல்லாக வைக்கும்.
பயங்கரமா வைக்கணும் மட்டி.
நல்லா ஜம்முன்னு மடி வைக்கணும்.
நல்ல வால் இறக்கம் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
வால்க்குன்னு கொடி வால் நல்லா டபுள் சைடு நரம்பு கொடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தரமான 10 கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாட்டலாம். இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்க தேவையில்லைன்னா 10 வருஷத்துக்கு பயப்பட வச்சிடலாம்.
பிரச்சனையெல்லாம் வச்சுக்கலாம்.
நல்லா தரமான மாடு.
Okay okay brother.
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது ரொம்ப ரொம்ப ரேர்னா.
Okay brother.
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது ரொம்ப ரேர். ஹெச்எஃப்ல கிடைக்கும்.
ம்.
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது ரொம்ப ரேரு.
இந்த குவாலிட்டி கிடைக்காது அப்படிதானே?
இந்த குவாலிட்டியில் கிடைக்காது. முக லட்சணத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கண்ணா மாடு.
தரமான மாடு, நல்ல வெயிட் மாடு, ஹெவி. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரொம்ப ரொம்ப ரேரான கலர். இது மாதிரி வயசு பார்த்தீங்கன்னா நான் பல்லே பல்லணும் பாருங்க. முக லட்சணத்தை பாருங்க.
ஆட்டுங்க பார்ப்போம். ஆ. இவ்வளோ பெரிய மாடா இருக்கானா பல்லு போடலன்னு சொல்றீங்க.
வயசு ஹெவி சைஸ் மாடு.
ஆ.
ஜெர்சியில் நல்ல ஹெவி சைஸ் பியூர் மோட்டி டைப்பான மாடு. முக லட்சணத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கண்ணே.
தரமான கிடேரிண்ணா.
ம்.
வயசு பாருங்கன்னா பல்லே வைக்கல இந்த கிடேரி.
பல்லே வைக்கலண்ணே.
பாருங்க, இன்னும் பல்லே வைக்கல இந்த கிடேரி.
பல்லே போடலண்ணே. இதெல்லாம் கரெக்ட்.
என்னெல்லாம் என்ன வயசு எல்லாம் இன்னும் எங்கேயா இருக்குது? 2 பல் 4 பல் 6 பல் வரும்போது அது வயசு எங்கேயா இருக்கு? ஹெவி சைஸான கிடேரி, ரொம்ப நல்ல பயங்கரமான ஹெவி சைஸாக வரக்கூடிய கிடேரிண்ணா அது.
மாடு பயங்கரமா இருக்கணும் அப்போ. Okay okay brother.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்கு.
ம்.
நல்லா அந்த பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ஓகே.
தலையத்தில் பார்த்தீங்கன்னா கறவை வந்து ஒரு 15 17 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த ப்ரீடுக்கு நல்லா கறக்கும்.
கரெக்ட் அப்படிதானே?
இந்த ப்ரீடில் வெறும் கண்ணுட்டியாக இருந்தால் இந்த ப்ரீடு 50,000 60,000. அந்த கண்ணுட்டியாக இருந்தால் நல்ல ப்ரீடாக ஜெர்சி, நல்ல குவாலிட்டியான ப்ரீடு.
செம பிரீட் என்ன பிரதர்? இதே நம்ம நம்பவே முடியலண்ணே. பல்லு போடலண்ணா.
பல்லே பல்ல நானே பல்லு பல்லுன்னு பிடிச்சி பார்த்து தான் அப்புறம் நானே பார்த்தேன்.
ஆ.
நான் தரமான கிடையாதுண்ணா.
ஓகே ஓகே.
சுழி சுத்தம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இது தாய்மாலாம் ஜம்முன்னு கறந்துருக்குண்ணே.
ஃபேட்டஸ்னால அருமையாக வரும். இந்த தாய் நல்லா ப்ரீடில் இருந்திருக்காங்க. இந்த சைஸில் ஹெவி கெட்டேரி வருது.
Okay okay brother.
பல்லு நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி தான் பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு இந்த மாடு ஒரு மாடுனா. ஜெர்சியில் நல்ல ப்ரீட்னா கிளி கொம்பு, மூஞ்சி வெயிட் பாருங்க என்ன நீளத்தில் இருக்குது பாருங்க. முக குட்டை மூஞ்சி குழி நெத்தி கிளி கொம்பு சுழி சுத்தமான மாடு.
குட்டை மூஞ்சி அப்படிதானே? ஓகே ஓகே.
ரெண்டாம் நேத்து மாடு, வயசு கடை முளப்பா இருக்கு.
ம்.
நல்ல நைஸ் தோல் மாடு.
Okay brother.
கறவன் பார்த்தீங்கன்னா அந்த மாடு தலையத்துல 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த போக 27 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடுண்ணா.
என்ன நீளம் இருக்குண்ணா?
நல்ல நீளம், நல்ல வெயிட், நல்ல அடி வயிறு பூராமே டபுள் சைடு நரம்பு தர இருக்கும்.
ம்.
இன்னும் பை இந்த மாடு ஃபுல்லாக வைக்கணும் 20 நாள் டைம் இருக்கணும்.
20 நாள் டைம் இருக்குண்ணா பிரதர்.
20 நாள் டைம் இருக்குது. நல்லா கறக்கும். 27 லிட்டர், 27 நல்லா லிட்டர் 30 லிட்டர் கூட கறக்கும். எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
நரம் மட்டும் எப்படி எவ்வளோ சுருக்கு இருக்கு?
நல்ல வெயிட் ஹெவி சைஸ் மாடுண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
பல்லு கடை முளைப்பு.
ம்.
ஜெர்சியில் நல்லா டாப் குவாலிட்டியான மாடு இந்த மாடு.
Okay brother.
எதை போட்டாலும் நல்லா சாப்பிட முடியுது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
தீவன தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது.
தீவனத்தெல்லாம் போட முடியாது அந்த மாடுக்கெல்லாம்.
ம்.
எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டு வைக்கி நல்லா சாப்பிடணும்.
Okay brother.
வைக்கி தான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா மோடி டைப்பான மாடு. நெத்தியில் பாருங்க அழகான நல்லா சுட்டதை விட பெரிய மோடி டைப்பான மாடு அந்த மாடு. ரெண்டாவது நேற்று மாடு பல்லு 6 பல்லு, நல்லா 7 ரெட்டை குறுக்கு மாடுனா. கறவை பார்த்தீங்கன்னா தலைசனில் ஒரு 20 லிட்டர் கறந்த மாடு. இந்த போல் நல்லா தின்னு ஒரு 23 லிட்டர் நல்லா கறக்கணும். நல்லா 4 காம்பு நல்லா கருங்காம்பு நல்லா மடி செட்டுன்னு கண்ணு போகிறது ஒரு 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் டைம் ஆகணும்.
Okay brother.
நல்லா எலும்பு கனமான மாடு. நான் 23 லிட்டர் சதுசாரம் நல்லா தீனோட 25 லிட்டர் கூட கறக்கும். எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிடும். நல்லா குணமும் 4 காம்பு நல்லா சாஃப்டான கம்பம், டைட் வராது.
தூரில் எப்படி பிரதர் இருக்கு?
சூரியல அருமையாக இருக்கும். பீஸ் நல்லா நல்லா இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா?
அடி நேரமும் ஜம்முன்னு நான் பை சுருக்கு ஃபுல்லாகுதுண்ணா.
ரெட்டை மடியோ இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா.
ரெட்டை வரி மட்டும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா பை ஃபுல்லாக வைக்கும். 23 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மண்ணா அது.
நல்ல ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு.
நல்லா வெயிட் மாடு, 2 காலம் அண்ணாங்களை போட்டு மேய்ஞ்சிட்டு மாடு. வெயில் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா மோடி டைப்பான மாடு. முட்டும் பார்த்தீங்கன்னா பயப்பட தேவையில்ல இந்த மாட்டில். அப்புறம் அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீட் மாடு. நல்லா மீசுக்கும் நெத்தியில் பாருங்க, அழகாக சங்கு மாதிரி ஒரு வெள்ளை.
Okay brother.
Black அதிகமாக இருக்கும், ஒயிட் கம்மியாக இருந்தா ரெண்டாம் நேத்து மாடு.
ஓகே.
நல்லா எலும்புக்குன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா கரை வந்து ஒரு 25 லிட்டர் கறக்கணும்.
25 லிட்டர் கறக்கும்.
நல்லா மடி செட்டு 4 காம்பு நல்லா கருங்காம்பு.
ஓகே
இன்னும் ஒரு 15 நாள் அவனை கண்டு போகிறது. நல்ல மடி செட்டு நல்லா குணமானது, நல்லா குணமானம். எதை போட்டால் நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம்.
Okay okay brother.
குணத்தை பாருங்க அருமையாக நல்லா நரம்பு தறி ஜம்முன்னு இருக்கும்.
ம்.
வைக்கப்புல் எதை போட்டாலும் நல்லா சாப்பிட நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாம் நேற்று மாடு கறவை 25 லிட்டர் பயப்படுத்தாது.
ஓகே. காட்டு மஞ்சளுக்கு ஜம்முன்னு இருக்குண்ணா.
காட்டு மசில அந்த மாதிரி தான். வைக்கப்புல்ல என்ன சாப்பிட்டு பாருங்க.
Okay okay brother.
தொட்டி விடியது எல்லாத்தையும் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பெருமை கறவை 25 லிட்டர் சதுசாரமாக கறக்கும்.
கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
காலையில் 13 சாயந்தரம் பண்ணலாம் நல்லா கறக்கணும்.
ஜம்முன்னு கறக்கணும். ரெட்டை குறுக்குண்ணே.
நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, ரெட்டை வரி மாடு. இன்னும் 15 நாள் அவங்க கண்டு போகிறதுக்கு.
Okay brother.
அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுனா ஹெச்எஃப்ல பிரீடு கொம்பு, பிரீடு மாடு இது. நல்லா கிளி கொம்பு. இந்த கொம்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வராது, பால் கொம்பு. நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை.
ஓகே பிரதர். ம்.
நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, உடசல் மாடு. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. நல்லா எலும்பு கணம், எலும்பு கனமான மாடு.
எலும்பு கனமான மாடு அப்படிதானே?
ரெண்டாம் நேத்து மாடு, பல்லு 6 பல்லு.
Okay brother.
By சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
27 லிட்டர் கறக்கூடிய மாடு. தலையத்துல 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த போக 27 சதுசாரணமாக கறக்கூடிய மாடு.
Okay brother.
வயசு 6ஆம் வந்து கடமுளப்பா இருக்கு.
ம்.
நல்ல கருங்காம்பு, காம்பு வரிசையில பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நல்ல கருங்க காம்பு கிடவெளி எப்படி இருக்குண்ணே?
நரம்பு தரையும் ஜம்முன்னு இருக்கும். நல்ல காம்பு இட வரலாம். தரமான மாடு. வெயிலும் மழை பனியெல்லாம் அடி வயிறு ஃபுல்லாவே இந்த மாதிரி நரம்பாக தான் இருக்கும்.
நரம்பு எங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுண்ணே?
சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே brother.
Full by 27 லிட்டர் சதுசாரணமாக கறக்கூடிய மாடு. எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமான மாடு.
Okay okay brother.
ரெண்டாம் நேத்து மாடு. இன்னும் 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
Okay
இன்னைக்காக நாளைக்கு தலையினா 10க்கு போகிறதுக்கு பயப்பட வச்சுக்கலாம்.
okay brother.
தொட்டிலாம் குடிக்கும், மூக்கி தான் குடிக்கும். மூக்களோட தான் தொட்டி குடிக்கும்.
ஓ, முக்கி தான் குடிக்க அப்படிதானே?
மூக்களோட தான் குடிக்கும்.
ஆ.
எதை போட்டாலும் நல்லா சாப்பிட எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். எந்த பிரச்சனை. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னு அந்த மாடு.
ஓகே.
ஜெர்சியில் கொஞ்சம் கிராஸ் டைப்பான மாடு. நல்ல வெயிட் மாடு, குறுங்கால் மாடு, நெய்க்கிட்டான மாடு இது.
நல்ல கருங்க முன்ன பிரதர்.
நல்ல மடி பாயிண்ட் பாருங்க.
ம்.
நல்லா கருங்காம நல்லா மடியில் எப்படி நரம்பு இருக்கு பாருங்க, அடி நரம்பு ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி கருப்பு மாடெல்லாம் வீடியோவில் பார்த்தா நேரில் வந்து பார்க்கணும், அப்போ தான் நல்லா பவராக தெரியும்.
ஓகே ஓகே பிரதர். வீட்டில் தெரியாது என்ன பிரதர்?
வீடியோவில் அளவுக்கு தெரியாது.
ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு, மடி பாருங்க, ரெட்டை வரி மடி. 25 லிட்டர் கறக்கூடிய மாடுனா இன்னும் 10 நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு.
Okay okay brother.
தொட்டி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
வயசு 6ஆம்லேருந்து 6.5 கிடையாது இருக்குது வயசு.
இன்னும் 10 வருஷம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் இது பயப்பட வச்சிருக்காங்க. தரமான மாடு. எந்த பாருங்க அப்படின்னா ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா குறுங்கால் மாடு, நெய்க்கட்டான மாடு, பியூர் ரத்த சேவலை.
குட்டை மூஞ்சுண்ணே. ம். Okay brother.
நல்லா மடி பயன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா மடி ஃபுல்லா வைக்கும்.
ஜம்முன் இருக்குண்ணே. ஓகே
ஜெர்சி கிராஸ் டைப்ல இந்த மாதிரி மடி செட் வரது ரொம்ப ரொம்ப ரேர். நல்லா குணத்தில் நல்லா குணம்னா ரெட்டை வரி மடி.
ஓகே. ரெட்டை வரி மாட்டீங்கன்னா பிரதர்?
நான் கண்ணு போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாள்ல இருந்து ஒரு 10 நாளைக்குள்ள போட்டுரும்.
ஓகே
நல்லா குணத்துல பாருங்க, குழந்தை மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஜம்முன் இருக்குண்ணே, ரெட்டை வரிண்ணே.
ரெட்டை வரி மாடி கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஒரு 17 லிட்டர் தாராளமாக அடிக்கும், பயப்படவே தேவையில்ல.
Okay okay brother.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு.
Okay.